ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு என்ன வெண்டிக்காய் குழம்பு வைப்பமெண்டு வெண்டிக்காய் எடுத்தால் வெண்டிக்காய் வந்து முத்தி போச்சு. தமிழ் கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தது, வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சது. வச்சு இன்றைக்கு ரெண்டு நாள். அப்போ இன்றைக்கு கறி வைப்பமெண்டு பார்த்தால் மு என்ன வெண்டிக்காய் முத்தி போச்சு. வாங்கும்பொழுது முத்தையில், அது வெண்டிக்காய் இருக்க இருக்க முத்துறது தானே, முத்தி போச்சு. அப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இதை குட்டி குட்டியாக வெட்டி குழம்பு வைக்க சரி வராது. அப்போ குட்டி குட்டியாக வெட்டி வந்து வரதான் செய்ய போகிறேன். இப்போ முத்தினா அப்படி தூக்கி போட தேவையில்லை, அதை குட்டி குட்டியாக வெட்டி நாங்கள் வர செய்யலாம். அப்போ நான் இன்றைக்கு வரதான் செய்ய போகிறேன். அப்போ இனி இதெல்லாம் உப்பு மஞ்சளும் போட்டு ஊற வச்சேன் நான் தண்ணியில். இதை கழுவி வேற விட்டுட்டு ஈரம் இல்லாமல் தான் வெட்டணும் குட்டி குட்டியாக. இப்போ தண்ணியை வேற விட போகிறேன். அப்புறம் வர செய்யக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ குட்டி குட்டியாக வெட்டிட்டேன். அப்படி குட்டி குட்டியாக சின்னனாக வெட்டி வச்சு கிடக்கு. துடைச்சிட்டு ஈரமில்லாமல் வெட்டணும். வேண்டாம், இது விழுவிழுப்பு தன்மையாக இருக்குது. ஈரத்தோட வெட்டினால் இன்னும் விழுவிழுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் துடைச்சிட்டு ஈரமில்லாமல் தான் இது வெட்டி வச்சிருக்கிறேன். வாங்க பிடிக்க வேண்டாம் பார்ப்போம். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டேன் நான். எண்ணெய் சூடாகிட்டுது. இப்போ கடுகு போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் பெருஞ்சீரகம், கடலைப்பருப்பு, இப்போ குட்டி குட்டியாக வெண்ணெய் வெங்காயம், ரெண்டு செத்தல் மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போடுவோம். வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டது. இப்போ நாங்கள் இதை கொட்டுவோம். பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நாங்கள் வெட்டி வச்ச வெண்டிக்காயை இதில் கொட்டி கொஞ்சம் உப்பும் போட்டு விடணும். இப்போ இந்த விழுவிழுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. நீங்கள் தேசி புளி இருந்தால் விடலாம். என்னோட தேசி புளி இல்லை, இந்த விழுவிழுப்பு தன்மை போயிடும் அந்த தேசி புளி விட்டால். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம்.
இப்போ நாங்கள் அளவான சூட்டில் விட்டுட்டு இதை மூடி விடுவோம். ரெண்டு நிமிஷத்தால் நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தொருக்கா கிளறி விடுவோம். திருப்பி மூடி விடுவோம். இதுக்கு வந்து தண்ணி விட தேவையில்லை. அந்த விழுவிழுப்பு தன்மையில் இந்த அவிஞ்சு வந்துடும். இடைக்கிட திறந்து கிளறி விடணும். இப்படி இப்போ விழுவிழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டது. சாப்பிட்டு பார்த்தேன்னா கொஞ்சம் உப்பு காணாது, அதனால் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் மஞ்சளும் போடுவோம். நல்லா வாசம் வருது. தேங்காய் எண்ணெயில் செய்தது தானே, கமாமண்டு நல்ல வாசம் வருது. இப்படி வெண்டிக்காய் முத்தினால் நீங்கள் எறியா எறியாமல் இப்படி குட்டி குட்டியாக வெட்டி போட்டு இப்படி வர செய்து சாப்பிடலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். எல்லாம் ஓகே, எல்லாம் ரெடி ஆகிட்டுது. பாருங்கோ, ரெடி ஆகிட்டுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ, அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.